வணக்கம். வாட்ச்மேன், மசால்ஜி, தூய்மை பணியாளர், அலுவலக உதவியாளர் போன்ற பணிகளுக்கு வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து Bharat Exams சார்பாக கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் முக்கியமான டெஸ்ட்டு மட்டும் நம்ம ஆன்லைன்லேயே கண்டக்ட் பண்ணுறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முன்பாக வந்து வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், ஸோ ரெண்டு டெஸ்ட்டு முடிச்சிருக்கோம். ஸோ அனைவருக்கும் இது வந்து ஸ்டடி மெட்டீரியல் வாங்காதவங்களுக்கு இது வந்து காமன் ஃப்ரீயாகவே நான் இந்த டெஸ்ட்டு வந்து ஆன்லைன்லேயே கண்டக்ட் பண்ணுறேன். ஸோ மூணாவது டெஸ்ட்டாக வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல் சொந்தமாக வந்து தான் டெஸ்ட்டு இருக்க போது. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவாறு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த டெஸ்ட்டையும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பிற்கு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்க அடிப்படை கொள்கைகள், அப்புறம் 15ஆம் தேதி நடப்பு நிகழ்வுகள், 17 அது மார்ச் டு ஏப்ரல், 19 வந்து மே டு ஜூன் வந்து நடப்பு நிகழ்வு வந்து டெஸ்ட்டு வைக்க போகிறோம். 21ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே, 23, 25, 27 வந்து அது இந்த ஆண்டு இந்த மாதம் வந்து மாடல் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறத்துக்கான டெஸ்ட்டு தான்.
25 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது பேப்பர் பென் எடுத்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இவற்றுள் எந்த உணவை சமைக்காமல் உண்ணலாம்? ஸோ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது இறைச்சி, கேரட், மீன், உருளைக்கிழங்கு. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நேரம் ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எந்த உணவை சமைக்காமல் உண்ணலாம்? ஓகேவா? இறைச்சி, கேரட், மீன், உருளைக்கிழங்கு. சமைக்காத உணவு என்பது துரித உணவு, அதாவது வேகமாக பண்ணி கொடுப்பாங்க. பச்சையான உணவு, ஆரோக்கியமான உணவு, சமைத்த உணவு. அதாவது சமைக்காத உணவு என்பது, ஸோ நேரம் ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. துரித உணவு, பச்சையான உணவு, ஆரோக்கியமான உணவு, சமைத்த உணவு. ஓகே, தேர்டு, சூரிய அடுப்பு டேஸ் மாசுபாட்டை குறைக்கிறது. சூரிய அடுப்பு டேஸ் மாசுபாட்டை குறைக்கிறது. அது காற்று, நீர், நிலம், ஒளி. சூரிய அடுப்பு எந்த மாசுபாட்டை குறைக்குதுன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து காற்று, நீர், நிலம், ஒளி. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், இவற்றுள் எந்த ஒன்றை உலர வைத்தல் முறையில் பாதுகாக்க முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா கொஸ்டின் படிக்கணும். அது முடியாது, பாதுகாக்க முடியாது தான் கேட்டிருக்காங்க. அப்போ 4 ஆப்ஷன், நெல், பயறு வகைகள், மீன், வாழைப்பழம். ஸோ எந்த ஒன்றை வந்து உலர வைத்தல் முறையில் பாதுகாக்க முடியாது? ஸோ நெல், பயிர் வகைகள், மீன், வாழைப்பழம். ஸோ அஞ்சாவது கொஸ்டின்ஸ், நாம் டேஸ் மூலம் உணவு வீணாவதை தவிர்க்கலாம். தேவைப்படுவோருக்கு அளிப்பதன், நம் தேவைக்கு மேல் உண்பதன், அதிகமான உணவை வாங்குவதன், குப்பை தொட்டியில் வீசுவதன் மூலம், அதாவது டேஸ் மூலம் உணவு வீணாவதை தவிர்க்கலாம் கேட்டிருக்காங்க. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. தேவைப்படுவோருக்கு அளிப்பது, நம் தேவைக்கு மேல் உண்பது, அதிகமான உணவை வாங்குவது, குப்பை தொட்டியில் வீசுவது. ஆப்ஷன் வந்து நோட் பண்ணி குறித்து வச்சுக்கோங்க. ஆறாவது,
அழுத்த சமையல் கலன் ஒரு டேஸ் சமையல் பாத்திரமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது அழுத்த சமையல் கலனா ப்ரெஷர் குக்கர் சொல்கிறாங்களா, அந்த இது வந்து டேஸ் சமையல் பாத்திரமாகும். ஸோ நவீன, பழங்கால, துரிதமான, மென்மையான. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து சொல்லுங்கள். டேஸ் அது அழுத்த சமையல் அழுத்த சமையல் கலன் அது ப்ரெஷர் குக்கர் சொல்லுவாங்களா, அது டேஸ் சமையல் பாத்திரமாகும். ஸோ ஆப்ஷன் வந்து நவீன, பழங்கால, துரிதமான, மென்மையான. நம்முடைய ஆரோக்கியமான வாழ்விற்கு தேவையானது சுத்தமான காற்று, பாதுகாக்கப்பட்ட நீர் மற்றும் டேஸ் உணவாகும். அது நம்முடைய ஆரோக்கியமான வாழ்விற்கு சுத்தமான காற்று, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் மற்றும் டேஸ் உணவு ஆகும். ஆப்ஷன் வந்து சுகாதாரமான, பழங்கால, துரிதமான, மென்மையான. ஸோ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உடல் நலமில்லாத போது நீங்கள் உண்ணக்கூடிய உணவு எது? பரோட்டா, பிரியாணி, சாதம், இட்லி. உடல் நலமில்லாத போது நீங்கள் உண்ணக்கூடிய உணவு பரோட்டா, பிரியாணி, சாதம், இட்லி. ஒரு டேபிள் கரண்டி என்பது டேஸுக்கு சமானமானது. சரிங்களா? அது என்ன சமமான தேக்கரண்டின்னு கேட்டுங்க. ஒரு டேபிள் கரண்டி 4 தேக்கரண்டி, 3 தேக்கரண்டி, 2, 6. சரி, ஒரு டேபிள் ஸ்பூன் சொல்லுவாங்க, அது எத்தனை தேக்கரண்டிக்கு ஈக்குவலானதுன்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரசத்தை எந்த பாத்திரத்தில் சமைக்கும் போது நறுமணமும் சுவையும் கிடைக்கிறது? ரசத்தை எந்த பாத்திரத்தில் சமைக்கும் போது நறுமணமும் சுவையும் கிடைக்கிறது? ஸோ ஈய பாத்திரம், வெண்கல பாத்திரம், மண்பானை, செம்பு பாத்திரம். ஸோ ரசத்தை எந்த பாத்திரத்தில் சமைக்கும் போது நறுமணமும் சுவையும் கிடைக்கிறது? ஈய பாத்திரம், வெண்கல பாத்திரம், மண்பானை, செம்பு பாத்திரம். ஸோ ஆப்ஷன் நோட் பண்ணிக்கோங்க. உலக உணவு தினம் எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மார்ச் 15, அக்டோபர் 16, ஜூன் 12, ஜூலை 18. ஓகேங்களா? உலக உணவு தினம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து நல்ல மீனை கண்டறியும் முறை என்னென்ன, அதாவது எதில் இது கண்டறியும் முறைன்னு கேட்டிருக்காங்க. செதில்கள் சேதமற்று இருக்கும். அது செதில்கள்னால் அந்த மேலே சுரண்டுவாங்க பார்த்தீங்களா, அதான் செதில்கள். கண்கள் பிரகாசமாக இருக்கும். செவில்கள்னால் அது காது மடல் மாதிரி இருக்கும். சரிங்களா? அது செவில்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கும். மேலே கண்ட அனைத்தும். ஸோ ஆன்சர் வந்து நீங்கள் தான் நோட் பண்ணணும். நல்ல மீனை கண்டறியும் முறை என்ன? செதில்கள் சேதமற்று இருக்கும், அது சேதம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்கள் பிரகாசமாக இருக்கும், செவில்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கும், மேலே கண்ட அனைத்தும். ஓகே. அனைத்து வகையான சமையலுக்கும் ஏற்ற பாத்திரம். ஸோ ஈய பாத்திரம், வெண்கல பாத்திரம், மண் பாத்திரம், செம்பு பாத்திரம். ஆப்ஷன் 4 கொடுத்துருக்காங்க. அனைத்து வகையான சமையலுக்கும் ஏற்ற பாத்திரம் எது? ஈய பாத்திரம், வெண்கல பாத்திரம், மண், செம்பு பாத்திரம். நீரானது டேஸ் வெப்பநிலை கீழ் உறைந்து பனிக்கட்டியாக மாறுகிறது. 10 degree Celsius, 100 degree Celsius, 0 degree Celsius. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்டர் வந்து எந்த நிலைக்கு கீழே வந்து பனிக்கட்டியாக மாறுதுன்னு கேட்டிருக்காங்க. எத்தனை டிகிரி செல்சியஸ்? 10 டிகிரியா, 100 டிகிரியா, 0 டிகிரி செல்சியஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? பின் வருவனவற்றுள் எந்த தாவரத்தின் மலர் உண்ணக்கூடியது? ஸோ எந்த தாவரத்தின் மலரை நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, புதினா, முட்டைக்கோஸ்.
ஸோ எந்த தாவரத்தின் மலர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மலர், அந்த பூவே நம்ம சாப்பிடுவோம். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, புதினா, முட்டைக்கோஸ். ரொம்ப ஈஸி தான். ஆனால் வந்து நீங்கள் தவறு பண்ணிடக்கூடாது. ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து தூய்மை பணியாளர், அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், மசால்ஜிக்கு என்ன சிலபஸோ அதுதாங்க இப்போ டெஸ்ட்டாக வைக்கிறோம். அதனால் வந்து தேர்வுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம இதிலிருந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? சில விலங்குகளின் இளம் உயிர்களுக்கான முதன்மை ஆற்றல் ஆதாரம் நீர், கனிகள், பால். சில விலங்குகளின் இளம் உயிர்களுக்கான, அதாவது பிறந்த உடனே சொல்லுவாங்களா, அதான் இளம் உயிர், அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உணவுக்கு என்ன ஆதாரம் கேட்டிருக்காங்க. நீர், கனிகள், பால். ஸோ உங்கள் ஆப்ஷன் வந்து நானே சொன்ன மாதிரி இருக்கும், இந்த சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணனால. சரி, இருந்தாலும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மனிதர்களால் தயாரிக்கப்பட்ட பழங்கால உணவு வகைகள் ஒன்று நூடுல்ஸ், கேக், ரொட்டி. மனிதர்களால் தயாரிக்கப்பட்ட பழங்கால உணவு வகைகள் ஒன்று என்று நூடுல்ஸு, கேக்கு, ரொட்டி. உணவுப் பொருட்களை கெட்டுப்போகச் செய்யும் உயிர்சார் காரணி எதுன்னு கேட்டிருக்காங்க. உணவுப் பொருட்களை கெட்டுப்போகச் செய்யும் உயிர்சார் காரணி காய வைத்தல், வெப்பநிலை, ஈரப்பதம், பாக்டீரியா. உணவுப் பொருட்களை கெட்டுப்போக செய்யும் உயிர்சார் காரணி என்னன்னா காய வைத்தல், வெப்பநிலை, ஈரப்பதம், பாக்டீரியா. தானியங்கள் டேஸ் மூலம் பாதுகாக்கப்படுகின்றன. காய வைத்தல், உறைய வைத்தல், சர்க்கரை சேர்த்தல், உப்பு சேர்த்தல். சரிங்களா? அப்போ தானியங்கள் எதன் மூலம் பாதுகாக்கப்படுகின்றன? காய வைத்தல், உறைய வைத்தல், சர்க்கரை சேர்த்தல், உப்பு சேர்த்தல். டேஸ் குறைபாடு காரணமாக இரத்த சோகை ஏற்படுகிறது. வைட்டமின் ஏ, வைட்டமின் பி, இரும்பு சத்து, வைட்டமின் டி. டேஸ் குறைபாடு காரணமாக இரத்த சோகை ஏற்படுகிறது. வைட்டமின் ஏ, வைட்டமின் பி, இரும்பு, வைட்டமின் டி. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதிகப்படியான கொழுப்பு உடலில் சேர்வது டேஸ் என அழைக்கப்படுகிறது. உடல் பருமன், தலைவலி, காய்ச்சல், வயிற்று வலி. அதிகப்படியான கொழுப்பு உடலில் சேர்வது டேஸ் என அழைக்கப்படுகிறது. உடல் பருமன், தலைவலி, காய்ச்சல், வயிற்று வலி. கார்போஹைட்ரேட்டுகள் எதில் அதிகமாக காணப்படுகிறது? நெய், பழங்கள், அரிசி, எண்ணெய். கார்போஹைட்ரேட்டுகள் எதில் அதிகமாக காணப்படுகின்றன? நெய், பழங்கள், அரிசி, எண்ணெய். மராஸ்மஸ் என்பது டேஸ் குறைபாட்டு நோய். புரோட்டீன், விட்டமின், இரும்பு, எண்ணெய். மராஸ்மஸ் என்பது டேஸ் குறைபாட்டு நோய். புரோட்டீன், விட்டமின், இரும்பு, எண்ணெய். கீழ்கண்ட நுண்ணுயிர்களில் எவை நீரால் பரவும் நோய்களை தோற்றுவிக்கின்றன? So option bacteria, virus, protozoa, அனைத்தும். கீழ்கண்ட நுண்ணுயிர்களில் எவை நீரால் பரவும் நோய்களை தோற்றுவிக்கின்றன? பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா, அனைத்தும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஆன்சர் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ ஆன்சர் கீ சொல்கிறேன். நீங்கள் வந்து 25க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இதே போல் தொடர்ச்சியாக காணொலி வேணும் அப்படின்னா லைக்கும் பண்ணி வச்சுருங்க. இப்போ நான் ஆன்சர் சொல்கிறேன், பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா எந்த உணவை சமைக்காம விடலாம். ஸோ ஆப்ஷன் வந்து எல்லாருக்குமே தெரியும், கேரட்னா. கேரட்டாக நம்ம பச்சை அப்படியே சாப்பிடுவோம். சமைக்காத உணவுனா என்னது? பச்சையான உணவு தானே சமைக்காத உணவு, சரிங்களா? ஃப்ரூட் சாலட் அந்த மாதிரி, ஓகேவா? அப்போ சமைக்காத உணவு என்பது பச்சையான உணவு. அது ரெண்டுக்கு வந்து ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இ பச்சையான உணவு தான். நீங்கள் அதையே மென்ஷன் பண்ணியிருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சையான உணவுன்னு கரெக்டு தான், நீங்கள் அது சரியான பதில் தான். ஆப்ஷன்ஸ் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கேன். ஓகே. சூரிய அடுப்பு வந்து, சூரிய அடுப்புனா என்னது? சோலார் இதான் சோலார் ஸ்டவ் தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய நம்ம வந்து நார்மலாக அடுப்புனால என்ன ஆகும்? புகை இருக்கும், காற்று மாசுபடும். அப்போ காற்று மாசுபாடு. ஓகே, ஆப்ஷன் வந்து ஆ. ஓகே. இவற்றில் எந்த ஒன்றை உலர் வைத்தல் முறையில் பாதுகாக்க முடியாது? இப்போ நம்ம நெல், பயிர் வகைகள், மீனை கூட உலர் வச்சா கூட கருவாடாக மாறும். இப்போ அந்த வாழைப்பழத்தை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வந்து பாதுகாக்க முடியாதது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஈ, அது ஈனா வாழைப்பழம். நாம் டேஸ் மூலம் உணவு வீணாவதை தவிர்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் தேவைப்படுவதற்கு அளிப்பதன் மூலம் தான். அதுதான் கரெக்டான ஆன்சர். தேவைப்படுவதற்கு அளிப்பதன் மூலம் உணவு வீணாவதை தவிர்க்கலாம். 6 வந்து அழுத்த சமையலுக்கான ஒரு டேஸ் சமையல் பாத்திரம்னா நவீன, சரிங்களா? அழுத்த அது ப்ரெஷர் குக்கருக்குல்ல, இது வந்து நவீன சமையல் பாத்திரம், ஓகேங்களா? ஆப்ஷன் வந்து ஆ நவீன. நம்முடைய ஆரோக்கியமான வாழ்விற்கு தேவையான சுத்தமான காற்று, பாதுகாக்கப்பட்ட நீர் மற்றும் சுகாதாரமான உணவு, சரிங்களா? ஆப்ஷன் வந்து யா சுகாதாரமானதான் கரெக்டு. 8 உடல் நலமில்லா போது நீங்கள் உண்ணக்கூடிய உணவு. ஸோ எல்லாரும் அட்வைஸ் பண்ணுறது ப்ரெட்டு இல்லாட்டி இட்லி சாப்பிடுங்க அப்படின்னு. ஆப்ஷன் வந்து இட்லி தான். ஸோ 8க்கு வந்து ஈயனா இட்லி. ஒரு டேபிள் கரண்டி, ஒரு டேபிள் ஸ்பூன் சொல்லுவாங்க. ஒரு டேபிள் கரண்டி வந்து எத்தனை தேக்கரண்டி சமானம்னா 3 தேக்கரண்டி, அது ஆவணா. 9க்கு வந்து ஆவணா. ரசத்தை எந்த பாத்திரத்தில் சமைக்கும் போது நறுமணம் சுவையும் கிடைக்கும்னா அது வந்து ஆனா ஈய பாத்திரம், சரிங்களா? ஆனா ஈய பாத்திரம் தான் ஆப்ஷன். 10க்கு வந்து ஆ ஈய பாத்திரம். 11 உலக உணவு தினம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 16. உலக உணவு தினம் அக்டோபர் 16. நல்ல மீனை வந்து கண்டறியும் முறை அப்படின்னா செதில்கள். ஸோ அதுக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்கன்னா சொர சொரப்பா, அது சேதம் மட்டும் இருக்கணும், அதுவும் சரி. கண்கள் பிரகாசமாக இருக்கணும், அதுவும் சரி. செவில்கள் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கணும், அதுவும் சரி. அப்போ வந்து மேலே கண்ட அனைத்தும் தான் சரியான பதில். மேலே கண்ட அனைத்தும். அனைத்து வகையான சமையலுக்கும் ஏற்ற பாத்திரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. 13க்கு ஈனா மண் பாத்திரம், மண்பானை மண் பாத்திரம் ரெண்டு ஒன்று தான், ஓகேவா? உலக பட்டினியால் வாடுவோர் தினம் கடைபிடிக்கும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா மே 28. உலக பட்டினியால் வாடுவோர் தினம் கடைபிடிக்கும் நாள் வந்து மே 28. ஸோ அப்போ நம்ம நீர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வெப்பநிலை கீழே வந்து பனிக்கட்டியாக வேணால் 0 டிகிரி செல்சியஸ் தான். 15க்கு வந்து இ, சரிங்களா? கடைசி ஆன்சர் இ, 0 டிகிரி செல்சியஸ்.
பின் வருவனவற்றில் எந்த தாவரத்தின் மலர் உண்ணக்கூடியது? ஸோ நம்ம வந்து தெரியும் காலிஃப்ளவர். ஸோ காலிஃப்ளவர் அதுலேயே வருது. அப்போ வந்து ஆப்ஷன் வந்து ஆ தான். 16க்கு வந்து ஆ காலிஃப்ளவர். 17 சில விலங்குகளின் இளம் உயிர்களுக்கான முதன்மை ஆற்றல். அது மனிதருக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா மனிதர் எந்த விலங்குக்கும் பால் தான் முதன்மை ஆதாரம். ஸோ 17க்கு வந்து ஆ, சாரி 17க்கு வந்து இ பால். சரிங்களா? சில விலங்குகளின் இளம் உயிர்களுக்கான முதன்மை ஆற்றல் ஆதாரம் வந்து பார்த்திங்கன்னா பாலூட்டி விலங்குகளுக்கு எல்லாமே பால் தாங்க மூல ஆதாரம். ஸோ அப்போ வந்து இ பால். மனிதர்களால் தயாரிக்கப்பட்ட பழங்கால உணவு வகைகள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி. மனிதர்களால் தயாரிக்கப்பட்ட பழங்கால உணவு வகைகள் ஒன்று வந்து ரொட்டி. உணவுப் பொருளை கெட்டுப்போக செய்யும் உயிர்சார் காரணி வந்து பார்த்திங்கன்னா 19 ஈயனா பாக்டீரியா. உணவுப் பொருட்களை கெட்டுப்போச்சு உயிர்சார் காரணி வந்து 19 ஈயனா பாக்டீரியா. தானியங்கள் டேஸ் மூலம் பாதுகாக்கப்படுகிறதுனா காய வைத்தல் மூலம். ஸோ 20க்கு வந்து ஆ ஆன்சர். தானியங்கள் டேஸ் மூலம் பாதுகாக்கப்படுகிறதுனா ஆ காய வைத்தல். டேஸ் குறைபாடு காரணமாக ரத்த சோகை, அது இரும்புச்சத்து குறைபாடு காரணமாக தான் ரத்த சோகை ஏற்படுது. 21 இ இரும்புச்சத்து. ஓகேங்களா? அதிகப்படியான கொழுப்பு உடலை சேர்வது வந்து உடல் பருமன், ஒபிசிட்டி, உடல் பருமன். 22க்கு ஆ தான் சரியான பதில், உடல் பருமன். 23 கார்போஹைட்ரேட் எல்லாமே தெரியும், அரிசியில் தான் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கேன். மராஸ்மஸ் என்பது வந்து டேஸ் குறைபாடுனா புரோட்டீன் கம்மியாக இருக்கனால மராஸ்மஸ் என்கிற நோய் உருவாகும். புரோட்டீன் ஆ 24 ஆ புரோட்டீன். கீழ்கண்ட நுண்ணுயிர்களில் எவை நீரால் பரவும் நோய்களை தோற்றுவிக்கிறீங்கன்னா ஸோ பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா. சரிங்களா? சரி, அனைத்தும் தான். இப்போ ஆப்ஷன் வந்து 25க்கு ஈஎன்னா அனைத்தும். நண்பர்களே, ஸோ நம்ம அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், மசால்ஜி, தூய்மை பணியாளர், ஸோ இந்த 4 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு தொகுத்து வந்து இதுலேயும் நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம அகாடமியில் எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ நிறைய அவுட்புட் மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரிசல்ட் பண்ணி ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ போகணுங்கிற அடிப்படையில் தான் நம்ம தொடர்ச்சியாக காணொலி பண்ணிட்டு வரோம். ஸோ இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நம்ம அடுத்த காணொலியில் அடுத்த டெஸ்ட்டில் மறுபடியும் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்படுதா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக இன்னும் அதிகப்படியான டெஸ்ட்டு பேஜ், ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.